ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்த மாவு உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம போன்லேருந்து ஹேரு, ஸ்கின்னு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வாங்க பார்க்கலாம். உளுந்த மாவு வந்து நல்லா வறுத்து வச்சுக்கணும். அந்த வாசம், அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்து வைக்கணும். உளுந்த மாவு பச்சை மாவில் பண்ணால் நல்லா இருக்காது. அப்புறம் நெய் வந்து உருக்கிட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெய் வாசம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெய் நல்லா உருக்கி இதில் ஆட் பண்ணிக்கணும். நம்ம கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக வந்து பனை வெல்லம் தான் காய்ச்சணும். ம நம்ம உருண்டை வெல்லம், அச்சு வெல்லம் இது மாதிரி எதுவுமே வேண்டாம். அப்புறம் முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஏன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும்ல. அதனால் நெய்யில் வறுத்து நம்ம மாவோடு ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் மாவு பொருள் சாப்பிட்றதுனால செரிக்கிறதுக்கு வந்து சுக்கும் ஏலக்காய் கொஞ்சம் வாசத்துக்கு சுக்கு வந்து நிறையா சேர்த்துக்கணும். ஏன்னா மாவு சாப்பிட்றதுனால கொஞ்சம் செரிக்கணும்ல, அதுக்காக ஏலக்காய் நிறையா சேர்த்துட்டு மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த வெல்லம் வந்து எந்த பதத்துக்கு காய்ச்சணுன்னா ஒரு கம்பி பதம், நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும், நான் காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். இந்த ஒரு கம்பி பதத்துக்கு காய்ச்சணும் நல்லா. ஏன்னா அப்போ தான் வந்து மாவு பிடிக்கும்போது, உருண்டை பிடிக்கும்போது வந்து அது நல்லா ஒட்டி வரும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், பாகு வந்து ஹீட்டாக தான் ஊற்றணும். நல்லா சூடு பண்ணி ஊற்றணும். சரி, ஆறி ஆறுனதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்லாம் விட்டுறக்கூடாது. ஏன்னா ஆறிடுச்சுன்னா அது வந்து வெல்லம் மாதிரி கல் மாதிரி ஆகிடும், அதில் பிடிக்க வராது. ஸோ பாகை வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் போதே அதில் ஊற்றி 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 நம்ம உருண்டை பிடிக்கணும். இப்போ ஆறிடுச்சுன்னா திரும்பி கூட நீங்கள் பாகை வந்து ஹீட் பண்ணி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உள்ளே ஊற்றி ஊற்றி இது மாதிரி கொஞ்சம், ஆனால் சுடும், பயங்கரமாக சுடும். ஃபஸ்ட்டு பிடிக்கும்போது ஒட்டாட்டினா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பாகு சேர்த்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கணும். ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் அந்த வெறும் ரா மாவு இருக்குல்ல, அந்த மாவோடு சேர்த்து நீங்கள் உருண்டை பிடிக்கணும். ஏன்னா வெறும் பாகோட அப்படியே நம்ம கையில் எடுத்தோன்னா பயங்கரமாக சுடும். அதனால் வந்து ரா மாவு இருக்குல்ல, அந்த மாவோட கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி இப்படி நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி உருட்டுறேன்ல, அது மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி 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 நீங்கள் ஒரு ரவுண்ட் ஷேப் அதை கொண்டு வரணும். இல்லை நம்ம வீட்டுக்கு தான் செய்கிறோம், எப்படி வேணாலும் இருக்கட்டும்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நம்ம தான் சாப்பிட போகிறோம், வேறு யாருக்கும் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் நம்மளுக்கு எந்த ஷேப் வருதோ, ஆனால் கை சுடாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து அழகாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு உள்ளே போட்டிருக்க முந்திரி பருப்பு சாப்பிடும்போது முந்திரி பருப்பு இது எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ உளுந்த மாவோட பெனிஃபிட் என்னென்னா, நம்மளுக்கு கேர்ள்ஸ்க்கெலாம் அடிக்கடி பெயின், இடுப்பு வலி பயங்கரமாக இருக்கும். அதாவது பீரியட்ஸ் டயத்தில், மற்ற நார்மலாகவே கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் போன் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பெயின் இருக்கும் போனில், இடுப்புலலாம். அதுக்கெல்லாம் வந்து உளுந்த மாவு செம்மையாக ஹெல்ப் பண்ணும். உளுந்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நே நேச்சுரலாகவே வந்து சொல்லுவாங்களே, பீரியட்ஸாக இருக்கும்போது அப்புறம் இது இந்த டயத்துலலாம் வந்து உளுந்தங்களி சாப்பிட்டாங்கன்னா, அதுக்கு பிடிக்கலன்னா இது மாதிரி உளுந்த உருண்டை வந்து வீட்டில் செஞ்சு ஒரு ஸ்நாக்ஸாக வச்சுட்டோன்னா இது ஸ்வீட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.